Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே பயனுள்ள வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து காது ஹோல் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க. அதில் வந்து எந்த இயரிங்ஸ் போட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அப்படியே தொங்கி போயிருங்க. நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல பெரிய தோடாக வந்து நம்ம போட்டு போவோம். அந்த மாதிரி போடும்போது காது ஹோல் பெருசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து நிற்கவே நிற்காதுங்க. எத்தனை பட்டன்ஸ் போட்டாலுமே அது நிற்காது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பெருசான காது ஹோலை சரி பண்ணுறதுக்கு நான் ரெண்டு டைப்பான ஹோம் ரெமடி வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்கிறேங்க. அதை வந்து நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணும் போது மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கமெண்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து நான் சொல்கிற இந்த ரெண்டு ஹோம் ரெமடி வந்து நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது, அதாவது ஒரு த்ரீ மந்த்ஸாவது நீங்கள் யூஸ் பண்ணும்போது தான் அதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதுக்கு ஃபஸ்ட்டு ரெமடி பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா மைதா மாவுங்க. மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மைதா மாவு வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி, திக்கான பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. இதை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை என்ன பண்ணணும் ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து அதோட பேஸ்ட்டில் கொஞ்சமாக எடுத்து நம்ம காது ஹோல் இருக்குது பாருங்கள், அந்த பக்கம் ஃபுல்லாகவுமே வந்து இது முன்னையும் பின்னையும் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. அப்ளை பண்ணி விட்டு லைட்டாக வந்து மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு இதை அப்படியே வந்து ஒரு ஒரு மணி நேரம் விட்டுருங்க. பகலில் செஞ்சாலும் சரி நைட்டில் செஞ்சாலும் சரி ஒரு மணி நேரம் விட்டுட்டு நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் காஞ்ச பிறகு ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாங்க. இப்படி செய்யும் போது பார்த்தீங்கன்னா அந்த காது ஹோல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இறுகி வரதை நீங்களே பார்ப்பீங்க. இது ஆனால் வந்து கொஞ்சம் நாள் எடுக்குங்க இதுக்கு ரிசல்ட் கொடுக்கறதுக்கு. அதனால இந்த டிப்பை வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் காது ஹோல் சின்னதாகாத தோல் வந்து இறுகி வர்றது வந்து உங்களுக்கே தெரியும். ஒரு மணி நேரம் காய விட்ட பிறகு நீங்கள் ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு மாற்றம் தெரியுங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெமடி பார்க்கலாம். அடுத்த ரெமடிக்கு நமக்கு தேவைப்படுறது ஆலிவ் ஆயிலுங்க. ஆலிவ் ஆயில் நம்ம தோள்களை வந்து இறுக்கமாக்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ஆலிவ் ஆயிலை வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி காதில் வந்து முன்பக்கமும் பின்பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக வந்து மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் தூங்க போயிடணுங்க. காது நைட்டு வந்து இந்த மாதிரி காது துளை பெருசாக உள்ளவங்க நைட்டு தூங்க போதும் போகும்போது எந்த ஒரு இயரிங்ஸும் வந்து போடக்கூடாதுங்க. போடாமல் அதை கழட்டி வச்சுட்டு இந்த மாதிரி ஆலிவ் ஆயிலை அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். காலையில் எழுந்திரிச்சோன்னா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் வந்து இயரிங்ஸ் போட்டுக்கலாம். இந்த ரெமடியுமே நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த ரெண்டு ஹோம் ரெமடியில் நீங்கள் எது வேணாலும் ட்ரை பண்ணலாம். அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம காது ஹோலை வந்து எப்படி சின்னதாக்குறது, அதாவது எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும், அப்போதைக்கு வந்து பெரிய ஜிமிக்கி அந்த மாதிரி தோடெலாம் போடணுன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து ஹோல் சின்னதாக இருந்தால் மட்டும்தாங்க அது நிற்கும். இல்லைனா வந்து அப்படியே வந்து கவுந்து விழுந்துரும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த டிப் வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதாவது எமர்ஜென்சி டைமில் வந்து இந்த இது வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர் தாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் பக்கத்தில் கடைகளில் கிடைக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டங்க. எனக்கு வந்து கிடைக்கல எங்கள் ஊரில், எங்கே பார்த்தாலும் நான் தேடி பார்த்துட்டேன். எனக்கு இது எங்கே கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூறுரூபா வருதுங்க ஷிப்பிங் சார்ஜோட. இதில் வந்து முப்பது ஸ்டிக்கர் வந்து நமக்கு இருக்குங்க. இது வந்து நம்ம ஒன்று வாங்கினா போதும், முப்பது கிடைக்கும் நம்மளுக்கு. இதுலேருந்து ஒரு ஸ்டிக்கரை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம காது ஃபுல்லாகவுமே ஒட்டி விட்டுருணுங்க. அதாவது ஹோல் பெருசாக இருக்குது பாருங்கள், அந்த ஹோலை ஃபுல்லாகவுமே வந்து இதை வச்சு ஒட்டி விட்டுருணுங்க. ஒட்டினதுக்கப்புறம் இது அப்படியே வந்து க்ளோஸ் ஆயிருங்க. நீங்கள் வந்து முன்பக்கம் மட்டும் ஒட்டின ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம், இல்லை பின்பக்கமும் சேர்த்து கூட ஒட்டிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் வந்து முன்பக்கம் மட்டும்தாங்க ஒட்டியிருக்கேன். இப்போ இது ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன இயரிங் போடுறோமோ அதை வந்து இது உள்ளே வந்து அப்படியே வந்து லைட்டாக அமுக்கி விடணுங்க. அமுக்கி விட்டோன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஹோல் போட்டுருவோம். ஏன்னா வந்து இது கொஞ்சம் தின்னான ஸ்டிக்கர் மாதிரி தாங்க இருக்கும். இதில் வந்து ஹோல் போட்டுருங்க. டக்குன்னு வந்து நம்ம உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் பின்பக்கம் வந்து நீங்கள் பட்டன்ஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை நார்மலாக நம்ம திருகாணி மட்டும் கூட போட்டுக்கலாங்க. ஸ்ட்ராங்காகவே நிற்கும். ஏன்னா இந்த ஸ்டிக்கர் வந்து அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்குங்க நம்ம காதில். இந்த ஒரு ஸ்டிக்கர் இருந்தால் மட்டும் போதுங்க. நீங்கள் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனீங்கன்னா எந்த அளவுக்கு பெரிய தோடு போட்டாலுமே அது வந்து தொங்கவே தொங்காதுங்க, நல்லாவே ஸ்டிப்பாக நிற்கும். நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூட இந்த ஸ்டிக்கரை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஸ்டிக்கர் இதிலே வந்து நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா கூட நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணணுன்னா கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நல்லாவே இருக்கும். இது இதில் வந்து என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தெரியவே தெரியாதுங்க. ஏன்னா இந்த ஸ்டிக்கரோட கலர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் கலருக்கே வந்து கொடுத்துருப்பாங்கங்க. அதனால இது நம்ம ஒட்டி இருக்கிறது எங்கே ஒட்டினாலுமே நம்மளுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்க மாதிரியே தெரியாதுங்க. நீங்கள் சில பேர் வந்து கேட்டு கேட்குறாங்க, மூக்குத்தி வந்து ஹோல் வந்து மூக்கில் போடுற ஹோல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணால் அதுக்குமே நீங்கள் இந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டி யூஸ் பண்ணலாங்க. இப்போது நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், இவங்களுக்கு எந்த அளவுக்கு ஹோல் பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இவங்களுக்கு எந்த ஒரு இயரிங்ஸுமே போடவே முடியாதுங்க. அப்படியே வந்து கையோட கலண்டு விழுந்துரும். ஏன்னா நம்ம இயரிங்ஸ் போட்டு திருகாணி போடணும் அப்படின்னு உங்களுக்கு அவசியமே இல்லை. திருகாணியோடய உள்ளே போட்டு போட்டாவே அது வந்து உள்ளே போயிடும். அந்த அளவுக்கு பெரிய ஹோலாக இருந்துச்சுங்க. இப்போ இவங்களுக்குமே நான் வந்து இந்த ஸ்டிக்கரை ஒட்டிட்டு இயரிங் வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கே வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும் வீடியோவில் பார்க்கும்போதே. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேருக்கு இந்த இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் இருக்கிறது தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கே வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. நான் வந்து இதை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து சூப்பராக இருந்ததுனால மட்டும்தான் நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். இது கண்டிப்பாக ப்ரொமோஷன் வீடியோ இல்லைங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். எனக்கு யூஸ் பண்ணி பார்த்ததில் பிடிச்சிருந்ததுனால மட்டும்தான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் தோடு போட்டு முடிச்சிட்டேன். இவங்களுக்கு ஃபஸ்ட்டு போடுறப்ப எப்படி இருந்ததுக்கும் இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளுக்கு ஸ்டிக்கர் ஒட்டினது கூட நம்மளுக்கு வெளியே தெரியாதுங்க. ஏன்னா அது நம்ம ஸ்கின் கலரே இருக்கு, ஸ்கின் கலருக்கே இருக்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நீட்டாக இப்போ தொங்காமல் இருக்குது பாருங்கள் காது. இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டிக்கர் பாக்கெட் வந்து நீங்கள் ஒரு பாக்கெட் வாங்கினா கூட போதுங்க, உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து இதை வச்சு யூஸ் பண்ணலாங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்து இது கூடவே வந்து ஒரு ரெண்டு ஜுவல்லரி டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேங்க, அதுவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களுக்கு வந்து எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகும்போது கோல்டு இயரிங் இயரிங்ஸ் வந்து போட்டு விடுவோம். அது சில சமயம் பார்த்தீங்கன்னா அதோட திருகாணி வந்து கலண்டு விழுந்துருங்க, மிஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கோல்டு இயரிங்ஸ் போடும்போது அதோட திருகாணியில் நெயில் பாலிஷை வந்து இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா திருகாணி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க, கீழே விழுறதுக்கு வாய்ப்பே இல்லை. முக்கியமாக குழந்தைங்களுக்கு போட்டு விடும்போது இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, அதே நெயில் பாலிஷை வந்து நம்ம கொலுசுக்கும் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. ஏன்னா கொலுசு வந்து திருகாணி கலண்டு சில சமயம் குழந்தைங்க வந்து தொலைச்சிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கும் நம்ம கொலுசோட திருகாணி இருக்குது பாருங்கள், அதுலேயுமே வந்து நம்ம நெயில் பாலிஷை அப்ளை பண்ணிவிட்டு போட்டு விட்டோம்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க, கலண்டு விழாது.
அடுத்து
லாஸ்ட் டிப் பார்க்கலாங்க. இந்த டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம லிப்ஸ்டிக் போடும்போது நார்மலாக நம்ம போட்டோம்னா அங்கங்கே, அதாவது லிப் லிப்பை விட்டு நம்ம பக்கத்தில் உள்ள இடங்கள்லாம் வந்து அப்ளை ஆகுங்க. அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது துடைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் லிப்ஸ்டிக் போட போட போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து வாஸ்லின் இருக்குது பாருங்கள், அதை லைட்டாக எடுத்து லிப்பில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லிப்ஸ்டிக் போட்டிங்கன்னா பக்கத்தில் வந்து எங்கேயாவது பட்டா கூட அதை நம்ம துடைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வாஸ்லின் போட்டுட்டு லிப்ஸ்டிக் போடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து சைனிங்காக இருக்குங்க. லிப்ஸ்டிக் போட்டது நல்லா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா அழகாகவே இருக்கும், இன்னுமே அழகாக இருக்கும். இன்னுமே ஒரு சின்ன டிப்பு தாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.